ஏ அர்ச்சனா, முதல்ல என்ன நடந்துச்சுன்னு புரியாம பேசாத. நாங்க வர வழியில எவ்வளவு பெரிய பிரச்சனையை தாண்டி வந்திருக்கோம் தெரியுமா?
மச்சான் என்னடா சொல்ற?
ஆமா மச்சான், நாங்க வரும்போது ஒரு பாம் பிளாஸ்டே நடந்துச்சுடா.
பாம் பிளாஸ்டா?
ஆமா தம்பி, நானும் அங்கதான் இருந்தேன். நம்ம கார்ல இருந்து ஒரு பத்து அடி தூரத்துல தான் வெடிச்சது.
கேட்டிங்களா? அதுல இருந்து நாங்க தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம். அது புரியாம நீங்களா பேசிட்டு இருக்கீங்க. அப்புறம் இன்னொரு ஹைலைட் என்ன தெரியுமா? பாம் வச்ச இடத்துல பவி அந்த சர்க்குணத்தை பார்த்திருக்கா.
எந்த சர்க்குணம்?
அதான் மனோ, காயத்ரி பாட்டியோட இருப்பாரே அவர்தான்.
அந்த ஆளா?
ம்,
அவன் ஏன் அங்க வந்தான்?
தெரியல.
மச்சான், பாம் வெடிச்ச இடத்துல அந்த ஆள் இருந்தான்னா இது நிச்சயமா அவன் வேலையா தான் இருக்கணும். அதுவும் இத்தனை வருஷமா அமைதியா இருந்தவன் இப்ப என்ட்ரி கொடுத்துருக்கானா சம்திங் ராங். கொஞ்சம் உஷாராவே இருடா.
டேய், ஏன்டா நீ ஓவரா பில்டப் பண்ற? அந்த ஆள் அங்க இருந்தான் அவ்வளோதான். மத்தபடி அவருக்கும் இந்த பாம் பிளாஸ்டுக்கும் சம்மந்தம் இருக்குமாலாம் தெரியாதுடா. யாரோ ஒரு பொண்ணுக்கு தான் ரொம்ப அடிபட்டுச்சு. எப்படியும் போலீஸ் என்கொயரியில யாரும் தெரிஞ்சிட விடு.
ம்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இத பாட்டிக்கிட்ட யாரும் சொல்லிடாதீங்க. அவங்க தேவையில்லாம பயப்படுவாங்க, அது அவங்க ஹெல்த்துக்கும் ஆபத்து.
அது எப்படி பாட்டி கிட்ட சொல்லாம இருக்க முடியும்? மாம்ச குறி வச்சு இப்படி ஒரு அட்டாக் நடந்திருக்கு, அதை அசால்ட்டா எடுத்துக்க முடியுமா?
அதானே, அண்ணனுக்கு ஒரு ஆபத்துன்னு பாட்டிக்கு தெரிய வேண்டாமா?
ஐயோ, நீங்க நினைக்கிற மாதிரி அர்ஜுனுக்கு எந்த ஆபத்தும் இல்ல.
ம்,
அப்படி ஒரு வேளை ஆபத்து வந்தாலும் என்ன மீறி அர்ஜுனை யாரும் தொடக்கூட முடியாது.
எனக்கு என்னமோ அந்த ஆபத்தே நீதான்னு தோணுது.
ஏய், என்ன புது கதை விடுற?
ஆமா மனோ, ஒருவேளை அந்த சர்க்குணம் தான் இதை செஞ்சிருந்தா அவங்க நிச்சயமா இவளை டார்கெட் பண்ணி தான் பண்ணிருப்பாங்க.
மாம்ஸ், அப்படின்னா இனிமே நீ இவ கூட எங்கேயுமே போகாத. இவளுக்கு வர ஆபத்துல தேவையில்லாம நீ சிக்கிற மாதிரி ஆகுது.
அப்படியா சொல்ற டிடி?
ஆமா மாம்ஸ்.
அப்படின்னா இனிமேதான் நான் எப்பயுமே பவி கூட இருக்கணும் போலயே. ஏன்னா பவிக்கு ஒரு ஆபத்துனா என்னாலையும் பார்த்துட்டு சும்மாலாம் இருக்க முடியாது. அந்த ஆபத்துல இருந்து அவளை காப்பாத்துறது தான் என்னோட மொத வேலை.
ஏய் பவி வா, உனக்கு ஏதோ மீட்டிங் இருக்குன்னு சொன்னல, வா போய் பார்க்கலாம்.
ம்.
ச்சே, இத காரணமா சொல்லி மாம்ஸ் அவ கூட போக விடாம செய்யலான்னு பார்த்தா இது எனக்கு எதிராவே திரும்பிருச்சு.
அது மட்டும் இல்லை பாப்பா, அவங்க ரெண்டு பேரும் இன்னும் ரொம்ப க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமாம், நான் காருக்கிட்ட வந்தப்போ அவங்க ஏதோ பெயிண்டிங்கை வச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தேன், முடியாமல் போச்சு. பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க. நான் சொல்கிறத நம்பலைன்னா காருக்குள்ளே அவங்க பெயிண்டிங் இருக்குது, போய் பார்த்துக்கோங்க.